புனித மாதாவே, இன்றைய காலத்தில் மக்கள் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொள்கிறார்கள். நிலையான வருமானமின்றி மன அழுத்தத்துடன் வாழ்பவர்கள், குடும்பத்தில் அன்பும் அமைதியும் இழந்தவர்கள், உழைப்பும் முயற்சியும் இருந்தும் தோல்வியால் துன்புறுவோர், நோயினால் துயரப்படும் உயிர்கள் அனைவரையும் உங்கள் கரங்களில் ஒப்படைக்கிறோம். புனித மாதாவே, உங்கள் பரிபூரண அருளோசையை அவர்கள் வாழ்வில் நிகழ்த்தும். துன்பத்தின் இருளில் உங்கள் கருணை ஒளியாய் பிரகாசிக்கட்டும். நம்பிக்கை இழந்தவர்களுக்கு மறுபடியும் வாழும் உற்சாகம் தரும். பொருளாதாரத்தால் சோர்ந்தவர்களுக்கு வாழ்வில் நிலைநாட்டும் ஆசீர்வாதம் வழங்கும். பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் நம்மில் வளர்த்தும். அன்னையே, உங்கள் பரிபூரண அன்பால் எங்கள் வாழ்க்கையின் பிரச்சினைகளை தீர்த்தருளும். நாம் எதிர்கொள்ளும் நெருக்கடிகளில் உங்கள் அருள் வெளிச்சமாகிக்கட்டும். அன்னையான புனித மரியாளே, உங்கள் கரங்கள் தொட்டால் மரண நிழல் கூட ஒளியாகும். நோயால் வாடும் உடல்களுக்கு அருளின் திரவியம் ஊற்றும். அவர்களின் வலியில் உங்கள் ஆறுதல் தாரும். நம்பிக்கையுடன் மீண்டும் நல்வாழ்வு பெற வழிவகுக்கும். எங்கள் மனங்களில் தேவனுடைய ஒளி பரவட்டும். உங்கள் அன்பு எங்களை பாதுகாக்கட்டும். எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் நாங்கள் உம்மை உணர்ந்து வாழ அருள் செய்யும். அன்னையே, உங்கள் பரிபூரண அருளோசையை அவர்கள் வாழ்வில் நிகழ்த்தும். துன்பத்தின் இருளில் உங்கள் கருணை ஒளியாய் பிரகாசிக்கட்டும். நம்பிக்கை இழந்தவர்களுக்கு மறுபடியும் வாழும் உற்சாகம் தாரும். பொருளாதாரத்தால் சோர்ந்தவர்களுக்கு வாழ்வில் நிலைநாட்டும் ஆசீர்வாதம் வழங்கும். பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் நம்மில் வளர்த்தும். அன்பு மாதாவே, உங்கள் விழிகளால் எங்களை காத்தருளும். உங்கள் விழிகளால் எங்களை வழிநடத்தும். உங்கள் இரக்கத்தின் மீது நான் வைத்துள்ள நம்பிக்கையை கருத்தில் கொள்ளுங்கள். என் எல்லா துன்பங்களிலும் எனக்கு உதவி செய்வதை நிறுத்தாதீர்கள். நான் உங்களிடம் பரிந்துரை கேட்கும்போது நீங்கள் எனக்கு உதவ தவறமாட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும். ஆனால் சோதனைகளின் போதும், நான் இறைவனின் அருளை இழக்கக்கூடிய நேரத்திலும் உங்களை நாடும் அருளையும் நீங்கள் எனக்கு பெற்றுத்தர வேண்டும். என் மரண வேளையில் எனக்கு உதவி செய்யுங்கள். என் கடைசி மூச்சை விடும்போது உங்கள் பெயரும் உங்கள் மகனின் பெயரும் என் உதடுகளில் இருக்கட்டும். நான் வாழும் வரை சிலுவையின் அருகில் உம்முடன் நிற்க விரும்புகிறேன், உம் புலம்பலிலும் வேதனையிலும்.
கன்னியர்களின் கன்னியே, தூயவளே, என்னிடம் கடுமையாக இருக்க வேண்டாம், உம்முடன் அழ எனக்கு அருள் புரியும். கிறிஸ்துவின் மரணத்தை என்னுள் சுமக்க செய்யும், வேதனை நிறைந்த விதியை மீண்டும் வாழ செய்யும். அவரது காயங்களை என் ஆழத்தில் உணர செய்யும். அவரது காயங்கள் என்னை காயப்படுத்தட்டும், சிலுவை எனக்கு மயக்கம் தரட்டும். உம் மகன் சிந்திய இரத்தத்தால் நித்திய நெருப்பைக் கண்டு நான் அஞ்சுகிறேன். ஓ கன்னியே, நீதியின் வேளையில் என்னை காத்து கொள்ளும். கிறிஸ்துவே, பிரியும் வேளையில் உம் தாய் என்னை வழிநடத்தட்டும் வெற்றியாளர்களின் பனைக்குருத்துக்கு. என் உடல் இறக்கும் வேளையில் என் ஆன்மா பெற்றுக்கொள்ளட்டும் சொர்க்கத்தின் மகிமையை காண அருள் புரியும். ஆமென். அருள் மழை பொழியும் ஆரோக்கிய தாயே, துன்பப்படுவோரின் துயர் துடைக்கும் தயவு மிக தாயே, இதோ அசைக்க முடியாத முழு நம்பிக்கையுடன் உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம். உமது வல்லமையுள்ள மன்றாட்டினால் எங்களை கரம் பிடித்து வழி நடத்தும் தாயே, எல்லாவற்றிற்கும் மேலாக இறை இயேசுவையே அன்பு செய்யவும் அவருக்காகவே வாழவும் எங்களுக்கு துணை செய்வீராக. ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அன்புடன் அரவணைக்கும் அன்னையே, எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றித்திருக்கின்ற நீர் சக்தி மிக்கவளாய் இருக்கின்றீர் அம்மா. நாங்கள் கேட்பதை தட்டாமல் தருகின்ற அன்பு தாயே, துன்ப துயரங்களிலிருந்து எங்களை காப்பாற்றும். தீராத வியாதி வருத்தங்களிலிருந்து விடுவித்தருளும். வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும். அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும். வாழ்வதற்கு அறியாது வருந்தும் எங்களுக்கு வாழ வழி காட்டும். எங்கள் குடும்பங்களையும் தொழிலையும் ஆசீர்வதித்து பாதுகாத்தருளும் தாயே. ஆமேன். மரியன்னை மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மை நிறை மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் புனித அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியருள் சிறந்த கன்னியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
கிறிஸ்துவின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறையருளின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மைமிகு அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியப்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நல்ல ஆலோசனை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீட்பரின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வல்லமையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தயையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நம்பிக்கைக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நீதியின் கண்ணாடியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞானத்திற்கு உறைவிடமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் மகிழ்ச்சியின் ஊற்றே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞான பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமைக்குரிய பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி நிறை பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும்.
மறைபொருளின் நறுமலரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, முதுபெரும் தந்தையரின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வானதூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே அரசியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவாக்கினர்களின் எங்களை தயை செய்து மீட்டருளும்.
திருத்தூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனுடைய புனித அன்னையே, இதோ உம்மிடம் சரணடைய ஓடி வந்தோம்.
மறைசாட்சிகளின் அரசியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்ளும்போது நீர் பாராமுகமாய் இராதேயும்.
கன்னியரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் விண்ணகத்துக்கு உரியவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, எல்லா ஆபத்துக்களினின்றும் எங்களை பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாயிருக்கும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மன்றாடுவோமாக. இறைவா, முழுமனதுடன் உம் திருத்தாள் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவுடைய வேண்டுதலினாலே பகைவர் அனைவரின் தாக்குதலிலிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.